Group 4 எக்ஸாமுக்கு ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் கேட்டிங்க. ஸோ ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இந்த டெஸ்ட் பேட்சுக்கு எந்த ஒரு தேர்வு கட்டணமும் செலுத்த வேணாம். இந்த வீடியோவில் என்னெல்லாம் பார்க்க போகிறோம்னா, ஃப்ரீ டெஸ்ட் பேட்சில் எப்படி ஜாயின் பண்ணுறது, எந்தெந்த பாடங்கள் வந்து ஃபஸ்ட்டு படிக்கிறது, அதுக்கான ஸ்டடி மெட்டீரியல்ஸ், 50 நாட்களுக்கான ஸ்டடி பிளான் என்ன, ஆன்லைன் டெஸ்ட் வந்து எப்படி அட்டன் பண்ணுறது, பொது தமிழ், கணிதம், பொது அறிவு, இதுக்கான ஃபுல் ஷெடியூல் எப்போ, இதெல்லாம் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். 10 நிமிஷம் பொறுமையாக ஒவ்வொரு ஸ்டெப்பாக கவனிச்சிங்கன்னா ஃப்ரீயாக ஆன்லைன் டெஸ்ட்டும் அட்டன் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஆஃப்லைன் டெஸ்ட்டும் அட்டன் பண்ணிக்கலாம். அதாவது கொஷின் பேப்பர் பிடிஎஃப்பும் உங்களுக்கு சென்ட் பண்ணிடுவோம். இப்போ டெஸ்ட் பேட்சில் எப்படி ஜாயின் பண்ணுறது அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் இல்லைனா ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல வந்து Group 4 2025 test பேட்சுக்கான Telegram link இருக்கும், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த டெலிகிராம் குரூப் வந்து டெஸ்ட் பேட்சுக்கான குரூப், அதனால டெஸ்ட்டுக்கான இன்ஃபர்மேஷன் மட்டும்தான் இருக்கும். நீங்கள் ஜாயின் பண்ணோன்னே ஸ்டார்டிங்லேயே 50 டேஸ்க்கான ஸ்டடி பிளான் இருக்கும். அடுத்தது எந்தெந்த பாடங்கள் வந்து ஃபர்ஸ்ட் படிக்கிறது அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். இந்த ஸ்டடி பிளான் எப்படி கொடுத்துருக்கோம்னா 50 நாளைக்கு கொடுத்துருக்கோம். அதாவது டிசம்பர் 10 வரைக்கும் டெஸ்ட் இருக்கும். இந்த டிசம்பர் 10க்குள்ள என்னெல்லாம் கவர் பண்ண போகிறோம்னா ஜிஎஸ் மட்டும்தான். அப்போ பொது தமிழ் மேக்ஸ்லாம் இல்லையான்னு கேட்டிங்கன்னா அதுவும் உண்டு. ஆனால் இந்த 50 நாளைக்கு ஜிஎஸ் மட்டும்தான் படிக்க போகிறோம். பொது தமிழ் மேக்ஸ்லாம் எப்படி டெஸ்ட் அட்டன் பண்ணுறதுன்னு அடுத்தடுத்து சொல்லுவோம். இந்த 50 நாளைக்கு 45 பாடங்கள் மட்டும் நீங்கள் ஃபுல்லாக படிச்சுட்டு டெஸ்ட் அட்டன் பண்ணிவிட்டு ஃபுல் டெஸ்ட் ஒன்று அட்டன் பண்ண போகிறீங்க. இந்த 45 பாடங்களுமே நாங்களே இம்பார்ட்டன்ட் லெசன் எடுக்கல. இது வரைக்கும் நடந்த Group 4 எக்ஸாமில் எந்தெந்த பாடத்தில் அதிகமாக கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்கன்னு அனலைஸ் பண்ணி தான் 45 பாடங்களுக்கு ஸ்டடி பிளான் கொடுத்துருக்கோம். ஒவ்வொரு பாடத்துலையுமே 1லேருந்து 2 கொஸ்டின் வந்து ஒவ்வொரு எக்ஸாம்லேயுமே கேட்குறாங்க. ஸோ இந்த 45 பாடத்தை மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. டெஸ்ட் பேட்சுக்கான டெலிகிராம் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா அதுலேயே இந்த 45 பாடங்களும் இருக்கும். இந்த 45 பாடங்களும் என்னென்ன அப்படின்றது வீடியோட கடைசியில் சொல்கிறோம், நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது ஸ்டடி மெட்டீரியல்ஸ். டெஸ்ட் பேட்சுக்கான டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ண சொல்லியிருந்தோம். ஜாயின் பண்ணாமல் இருந்தீங்கன்னா இப்போயே ஜாயின் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷன் இல்லைனா ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் வந்து பின் பண்ணியிருப்போம். டெஸ்ட்டுக்கான ஸ்டடி மெட்டீரியல்ஸ் எல்லாமே இந்த டெலிகிராம் குரூப்பில் தான் சென்ட் பண்ணுவோம். ஸ்கூல் புக் பிடிஎஃப் தான் ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமே சென்ட் பண்ணுவோம். டெஸ்ட்டுக்கான லிங்க், கொஸ்டின் பேப்பர் எல்லாமே டெலிகிராம் குரூப்பில் இருக்கும். நீங்கள் படிச்சுட்டு ஆன்லைன் டெஸ்ட் அட்டன் பண்ணோம்னா டெஸ்ட் லிங்க் இருக்கும், கிளிக் பண்ணி டெஸ்ட் அட்டன் பண்ணுங்கள். இல்லைனா கொஸ்டின் பேப்பரும் இருக்கும், அதை யூஸ் பண்ணி நீங்கள் டெஸ்ட் அட்டன் பண்ணிக்கலாம். உங்களுக்கு படிக்க ஸ்டடி மெட்டீரியல்ஸும் கொடுத்துருவோம், டெஸ்ட் லிங்க்கு, கொஸ்டின் பேப்பரும் கொடுத்துருவோம். டெய்லி நீங்கள் படிச்சுட்டு டெஸ்ட் அட்டன் பண்ணி பார்த்தாலே போதுமானதாக இருக்கும். அடுத்தது 50 டேஸ்க்கான ஸ்டடி பிளான் என்ன அப்படின்றது பார்க்கலாம். ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி தான் இந்த 45 பாடங்களும் படிக்காமல் Group 4 exam attend பண்ணவே முடியாது. கண்டிப்பாக 20லேருந்து 25 கொஸ்டின் இதுலேயே வந்துடும். கம்மியாக தான் சொல்லியிருக்கோம், இதுக்கு மேலேயும் வரலாம். இப்போ இதுக்கான ஸ்டடி பிளான் பார்க்கலாம். இந்த 45 பாடங்கள் என்னென்னன்றது வீடியோட எண்டில் சொல்கிறோன்னு சொல்லியிருந்தோம். ஸோ நோட் பண்ணிக்கோங்க. இப்போ ஸ்டடி பிளான் என்ன அப்படின்றது பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வரலாறுல எத்தனை பாடங்கள் கேட்டிருக்கோம் அப்படின்னு பாருங்கள். 18 பாடங்கள் படிக்கணும் ஃபஸ்ட்டு. அதே மாதிரி அரசியல் அமைப்பில் 13 பாடங்கள், புவியியலில் 7 பாடங்கள், பொருளாதாரத்தில் 7 பாடங்கள், மொத்தமாக 45 பாடங்கள் அப்படின்னு சொல்லியிருப்போம்.
டெஸ்ட் எப்போ ஸ்டார்ட் ஆகுதுன்னா அக்டோபர் 22, அக்டோபர் 22 ஸ்டார்ட் ஆகி டிசம்பர் 10 வரைக்கும் டெஸ்ட் நடக்கும். மொத்தமாக 16 டெஸ்ட் இருக்கும். இதில் 15 டெஸ்ட் வந்து லெசன் வைஸ் இருக்கும். கடைசி டெஸ்ட் மட்டும் ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும். டெஸ்ட் 1 பாருங்கள், 3 லெசன் கொடுத்துருக்கோம். இதே மாதிரி தான் 15 டெஸ்ட்டுக்குமே 3 3 லெசன் இருக்கும். டெஸ்ட்டு 1க்கும் டெஸ்ட்டு 2க்கும் கேப் வந்து 2 நாள் இருக்கும். இதே மாதிரி 15 டெஸ்ட்டுக்குமே கேப் எவ்வளோ இருக்கும்னா 2 2 நாள் கேப் இருக்கும். ஸோ ஈஸியாகவே நீங்கள் படிச்சுட்டு டெஸ்ட் அட்டன் பண்ணலாம். டெஸ்ட்டு டைம்னு பார்த்தீங்கன்னா காலையில் 10 மணிக்கு டெஸ்ட்டுக்கான கொஷின் பேப்பரும் ஆன்லைன் டெஸ்ட்டும் டெலகிராம் குரூப்பில் வந்து அப்லோட் பண்ணிடுவோம். நீங்கள் காலையில் ஃப்ரீயாக இருந்தாலும் டெஸ்ட் அட்டன் பண்ணலாம். இல்லைனா எப்போ உங்களுக்கு ஃப்ரீ டைம் இருக்கோ அட்டன் பண்ணிக்கலாம். ஆன்லைன் டெஸ்ட் பொறுத்த வரைக்கும் ஒரு நாளுக்குள்ளே நீங்கள் டெஸ்ட் அட்டன் பண்ண ட்ரை பண்ணுங்கள். அதாவது காலையில் 10 மணிலேருந்து அடுத்த நாள் 10 மணிக்குள்ளே டெஸ்ட் அட்டன் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு ஓவரால் ரேங்க் லிஸ்ட் வந்து ப்ரொவைட் பண்ணுவோம். இப்போ டெஸ்ட் டைம் பற்றி நம்ம சொல்லிட்டோம்.
அடுத்தது ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் எவ்வளோ கொஸ்டின்ஸ் கேட்போம்னா 75 கொஸ்டின் இருக்கும். ஒரு கொஸ்டினுக்கு ஒரு மார்க், மொத்தமாக 75 மார்க்கு டெஸ்ட் நடக்கும்.
இந்த டெஸ்ட்டுக்கான answer key video, rank list ரெண்டுமே நம்ம சேனலில் வரும். டெலகிராம் குரூப்லேயும் கொடுத்துருவோம். ஒவ்வொரு டெஸ்ட் முடிஞ்சோடனே அடுத்த நாள் ரேங்க் லிஸ்ட் கொடுத்துருவோம். நீங்கள் எந்த பொசிஷனில் இருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது ஆன்லைன் டெஸ்ட் எப்படி அட்டன் பண்ணுறது அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். டிஸ்கிரிப்ஷன் இல்லைனா ஃபஸ்ட்டு கமெண்டில் வந்து டெலகிராம் குரூப்புக்கான லிங்க் இருக்கும், ஜாயின் பண்ணியிருப்பீங்க. அதுக்கு கீழேயே ஆன்லைன் டெஸ்ட்டுக்கான ரெஜிஸ்ட்ரேஷன் லிங்க் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். நான் சொல்ல சொல்ல ஃபாலோ பண்ணிக்கிட்டே வாங்க. நீங்கள் லிங்கை கிளிக் பண்ணோன்னே ஃப்ரண்ட் பேஜ் வந்து இப்படி தான் வந்திருக்கும். GVLS Academy login register now அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இதில் ரிஜிஸ்டர் now வந்து கிளிக் பண்ணுங்கள். அடுத்தது உங்கள் நேம் கேட்டிருக்காங்க, ஃபோன் நம்பர் கேட்டிருக்காங்க, டேட் ஆஃப் பர்த் கேட்டிருக்காங்க. கரெக்டாக கொடுங்க. எல்லாம் கரெக்டாக கொடுத்ததுக்கப்புறம் சைன் அப் கொடுத்துக்கோங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் சக்ஸஸ் அப்படின்றது வந்திருக்கும். அடுத்தது லாகின் பண்ண சொல்லியிருக்காங்க. நீங்கள் ஓகே கொடுத்தோன்னே லாகின் பேஜுக்கு வந்திருக்கும். நீங்கள் என்ன நம்பர் கொடுத்தீங்களோ அதுவும் டேட் ஆஃப் பர்த்தும் கரெக்டாக கொடுத்துக்கோங்க. கரெக்டாக என்டர் பண்ணோன்னே லாகின் கொடுத்துக்கோங்க. லாகின் கொடுத்தோன்னே உங்கள் நேம் வந்து மேலே இருக்கும். அடுத்தது exam, study materials, learning video அப்படின்னு இருக்கும். இதில் எக்ஸாம்னு இருக்கிறத கிளிக் பண்ணுங்கள். எப்போல்லாம் உங்களுக்கு டெஸ்ட்டுன்னு சொல்லியிருக்கோமோ அந்தந்த டேட்டில் வந்து கரெக்டாக டெஸ்ட்டெல்லாம் வந்துடும். ஸோ எந்த டெஸ்ட் நீங்கள் அட்டன் பண்ணணுமோ அதை கிளிக் பண்ணி அட்டன் பண்ணிக்கோங்க. இப்போ மாடல் கொஷின் பேப்பர் ஒன்று இருக்குது. எப்படி டெஸ்ட் அட்டன் பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். இந்த மாடல் கொஷின் பேப்பர் பக்கத்துலேயே ப்ளே பட்டன் இருக்குது, கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் அட்டம்ப்ட்னு இருக்குது, கொடுத்துக்கோங்க. அடுத்து ரூல்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸ்டார்ட் எக்ஸாம்னு இருக்குது, அதை கொடுத்துக்கோங்க.
தகவல் உரிமை சட்டத்துலேருந்து 8 கொஷின் இருக்குது. மாடல் டெஸ்ட்டுக்கு தான் இது கொடுத்துருக்கோம். நீங்கள் எல்லா கொஷினுமே அட்டன் பண்ணால் மட்டும்தான் சப்மிட் கொடுக்க முடியும். ஸோ எல்லாத்தையுமே கொடுத்துக்கோங்க. எல்லா கொஷினும் கரெக்டாக கொடுத்ததுக்கப்புறம் லாஸ்ட்டாக வந்து சப்மிட் ஆப்ஷன் இருக்கும். இப்போ சப்மிட் கொடுத்துக்கோங்க. ஓகே கொடுத்துக்கோங்க. சப்மிட் கொடுத்தோன்னே உங்களோட மார்க் வந்து இங்கே வந்துடும். டோட்டல் மார்க் அப்படின்றது இந்த டெஸ்ட்டுக்கான டோட்டல் மார்க் கொடுத்துருக்காங்க. 12 மார்க் நீங்கள் எவ்வளோ வாங்கியிருக்கீங்கன்னா 4.5 வாங்கியிருக்கீங்க. டோட்டல் ஸ்கோர்டுன்னு இருக்குல்ல, இதான் உங்களோட மார்க் 4.5. மொத்தமாக 8 கொஷின் கொடுத்துருக்காங்க. இதில் கரெக்டாக ஆன்சர் பண்ணது வந்து 3 கொஷின், தப்பாக ஆன்சர் பண்ணது வந்து 5 கொஷின். அப்படியே பேக் வந்துக்கோங்க. கீழே பாருங்கள் ரேங்க்னு இருக்குது, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ மாடல் கொஷின் பேப்பருக்கான டெஸ்ட்டு வந்து அட்டன் பண்ணியிருப்போம். அதுக்கான ப்ளே பட்டன் கொடுங்க. அட்டம்ப்ட் 1 தான் நீங்கள் அட்டன் பண்ணீங்க, அதை கொடுத்துக்கோங்க. உங்களோட ரேங்க் என்னன்றது ஃபஸ்ட்டே காமிச்சிடும். இப்போ நம்ம மட்டும் தான் அட்டன் பண்ணியிருக்கோம், அதனால் ஒருத்தர் மட்டும் தான் காமிச்சிருக்கு. எத்தனை பேர் அட்டன் பண்ணியிருக்கீங்களோ அதுக்கான ரேங்க்கும் இதுலேயே காமிச்சிடும். ரேங்க் லிஸ்ட் வந்து உங்களுக்கு டெலகிராம் குரூப்லேயே கொடுத்துருவோம். இதுலேயும் தெரிஞ்சுக்கணுன்னாலும் தெரிஞ்சுக்கலாம். பொதுத்தமிழ், கணிதம், பொது அறிவு இது வரைக்கும் 50 நாளுக்கான ஸ்டடி பிளான் தான் பார்த்துருப்போம். எப்படி படிக்கிறது, எப்படி டெஸ்ட் அட்டன் பண்ணுறது அப்படின்ற ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து பார்த்துருப்போம். அதாவது ஜிஎஸ் மட்டும்தான் டெஸ்ட் அட்டன் பண்ணுறதை பற்றி பார்த்துருப்போம். அடுத்தது தமிழ், மேக்ஸ், ஜிஎஸ்னு குரூப் 4 எக்ஸாம் பேட்டர்னில் 200 மார்க்குக்கு ஃபுல் ஸ்டடி பிளான் டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு டிசம்பர் 15க்கு மேலே கொடுத்துருவோம். வீக்லி டெஸ்ட் இருக்கும். குரூப் 4 எக்ஸாம் வரைக்குமே இந்த டெஸ்ட் பேட்ச் ஃபாலோ பண்ணுவோம். இதுக்கான டீட்டெயில்ஸ் வந்து டிசம்பர் 15க்கு மேலே சொல்லுவோம். இந்த டெஸ்ட் பேட்சில் மினிமம் 5 மந்த்துக்கான ஸ்டடி பிளான் கொடுத்துருவோம். ஸ்டடி மெட்டீரியல்ஸும் கொடுத்துருவோம். வெளியிலேருந்து எந்தெந்த கொஸ்டின்லாம் கேட்குறாங்களோ அதுக்கான சோர்ஸும் கொடுத்துருவோம். பொது தமிழில் 100 கொஷின், மேக்ஸில் 25 கொஷின், ஜிஎஸ்கே 75 கொஷின். இந்த பேட்டர்னில் தான் டெஸ்ட் இருக்கும். இந்த 50 டேஸ்க்கான ஸ்டடி பிளான் முடிஞ்சோடனே உங்களுக்கு பொது தமிழ், மேக்ஸ், ஜிஎஸ்னு எல்லாமே கவர் ஆகிற மாதிரி ஸ்டடி பிளான் வந்து உங்களுக்கு கொடுத்துருவோம். பொது தமிழ், மேக்ஸ், ஜிஎஸ்னு எல்லாமே கவர் ஆகிற மாதிரி ஸ்டடி பிளான் கொடுத்து டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் பண்ணிடுவோம். இந்த 50 டேஸ்க்கான டெஸ்ட் பேட்சில் நீங்கள் கரெக்டாக படித்து டெஸ்ட் அட்டன் பண்ணாலே டிசம்பர் 15க்கு மேலே வர டெஸ்ட் பேட்சில் உங்களுக்கு படிக்க டைம் இருக்கும். ஸோ கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்காக தான் ஆன்லைன் டெஸ்ட், கொஸ்டின் பேப்பர் எல்லாமே ஃப்ரீயாக ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ நல்லா படித்து டெஸ்ட் அட்டன் பண்ணுங்கள்.